உங்கள் வேதனைகளுக்கும் உங்களுடைய வருத்தத்திற்கும் உங்களுடைய மன முறிவுக்கும் இந்த காலை வேளையில் ஒரு தீர்வு வருகிறது. Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களிலே நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகும் பொழுது நம்முடைய மனதில் ஒரு முறிவு ஏற்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் இருக்கும். அந்த உறவுகள் நடுவில் இருக்கிற எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத பட்சத்தில் அந்த உறவுகள் முறிந்து போகிறதை பார்க்கிறோம். பெற்றோர் பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை வீண் போகும்போது பெற்றோர் சொல்லுவாங்க, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் எதிர்பார்க்கிற நன்மைகள் வராத பொழுது அவர்கள் சொல்வார்கள், இனிமேல் அவங்க முகத்தில் முழிக்க மாட்டேன். கணவன் மனைவி அப்படிதான். எத்தனையோ பேர் டிவோர்ஸ் ஆகிறது நம்ம பார்க்குறோம். உறவுகள் முறிக்கப்படுகிறது. இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகளில் முறிவடைந்து இப்படி பல காரியங்களை தோல்வி பார்த்து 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 கடைசியில் மனுஷனுடைய மனம் முறிந்து போகிறது. அந்த மனம் முறிந்து போகும்போது தான் பலர் தற்கொலை செய்ய தீர்மானிக்கிறார்கள். தற்கொலையிலிருந்து தப்பி பிழைத்த சிலரை கூப்பிட்டு பேசும்போது அவர்கள் சொன்ன காரியம், என் வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சிடுச்சுங்கிற ஒரு நிலைக்கு நான் வந்துட்டேன் பாஸ்டர், இதுக்கு மேலே வாழ்றதுக்கு ஒன்றுமே இல்லை, என் மனம் முறிந்து போனது, அதனால தான் சாக தீர்மானித்தேன். இன்றைக்கு இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்கிற யாராகிலும் நீங்கள் மனம் முறிந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்களானால் இந்த காலை வேளையில் கர்த்தர் சொல்கிறார், உன் மனம் முறிவை நான் குணப்படுத்துவேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டுகிறார். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் முறிவை கர்த்தர் கட்டுகிறார். உங்களுடைய அடிக்காயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். மனசுக்குள்ள பல காரியத்தை நினைச்சு கவலையோடு இருக்கிறீங்க இல்லையா? நான் நம்பினதுக்கு எதிராக இதெல்லாம் நடந்துடுச்சே, இதிலெல்லாம் நான் ஏமாற்றப்பட்டேனே, என் மனசு உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், உன் முறிவை நான் கட்டுகிறேன், உன் அடிக்காயத்தை நான் குணமாக்குகிறேன். நிறைய நேரத்தில் பிரச்சனையுடைய மேல் மட்டத்தை தான் நம்ம பார்க்குறோம், அதனுடைய வேர் நமக்கு தெரியறதில்லை. கணவன் ஏன் எப்பவும் போல பேசாமல் ரொம்ப எரிஞ்சு விழுறாரு? மனைவி ஏன் சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க? பிள்ளைகள் ஏன் கோவப்படுறாங்க, எரிச்சல் அடைகிறாங்க? நமக்கு தெரிகிறதே கிடையாது. ஒரு தாயார் ஒரு நாள் வந்து சொன்னார்கள், என் மகன் ரொம்ப அன்பாக இருப்பா பாஸ்டர், ஆனால் கொஞ்ச நாள் அவள் பயங்கரமாக எரிஞ்சு விழுறா, அவள் என்ன செய்கிறானே எங்களுக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. தகப்பன் இல்லாத பிள்ளை.
பாசமாக வளர்த்தாங்க. அப்போ அவளை சமாதானப்படுத்துறதுக்கு மேலோட்டமாக எதேதோ காரியங்களை செய்தாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் ஆலோசனை கொடுத்தேன், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளை படுத்து உறங்கும் போது உங்கள் பிள்ளை பக்கத்தில் போய் உட்காந்து அவள் தலையில் கை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பிள்ளையினுடைய இருதயத்தில் சமாதானத்தை கொடுங்க, அவள் கேரக்டர் மாறுதே, இப்படி மாறக்கூடாது அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. சில நாட்கள் சென்றது. ஒரு மாதம் அல்லது 1.5 மாதம் கழிந்திருக்கும். அந்த தாயார் சந்தோஷத்தோடு வந்தாங்க. பாஸ்டர், என் மகக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது, நான் ரொம்ப நாளாக அவளோட போராடிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னது போல் நான் ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு என் மக சாந்தமாக மாறினா. ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னால், எங்கள் காலேஜில் நான் படிக்கிற இடத்துல ஒரு ஆசிரியர் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருந்தாங்கம்மா. ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் மேனேஜ்மெண்ட் அவரை தப்பானவர்னு அடையாளம் கண்டு அவரை வேலையை விட்டு தள்ளிட்டாங்க, அவரை நிரந்தரமாக காலேஜ் விட்டு விலக்கிட்டாங்க. இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு. பாருங்கள், பிரச்சனையுடைய மேல் மட்டத்தை தான் ஆரம்பத்தில் பார்த்தோம், பிள்ளையை சமாதானப்படுத்த பார்த்தோம். ஆனால் அந்த பிள்ளைக்குள்ள பயங்கரமான போராட்டம், ஆபத்தான சூழ்நிலையில் அவள் சிக்கி கொண்டு இருந்தாள். அது தாயாருக்கு தெரியல, அதை வெளியே சொல்கிறதுக்கு பிள்ளைக்கு தைரியமும் கிடையாது. ஒரு ஸ்டாஃபை குறை சொன்னால் அடுத்தது அது பழி வாங்கிடுவாங்களோன்ற பயம். ஆனால் ஜெபிக்க ஆரம்பித்த போது கர்த்தர் அடிக்காயத்தை குணமாக்கினார். அந்த பிரச்சனையினுடைய ரூட் காஸை கர்த்தர் சரி பண்ணினார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனையினுடைய காரணத்தை நான் குணமாக்குகிறேன். உங்கள் வேதனைகளுக்கும் உங்களுடைய வருத்தத்திற்கும் உங்களுடைய மன முறிவுக்கும் இந்த காலை வேளையில் ஒரு தீர்வு வருகிறது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தின் முறிவை குணமாக்குகிற தேவன், பிரச்சனைகளின் அடிக்காயங்களை குணமாக்குகிற தெய்வம் நீங்க. அப்பா, இந்த வார்த்தை கேட்கிற யாரெல்லாம் மனம் முறிந்து போயிருக்கிறார்களோ அவருடைய மன முறிவுக்கு காரணமான அந்த அடிக்காயங்களை நீர் குணமாக்குகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷ விதமாய் தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை இந்த காலை வேளையில காண செய்வீராக. இந்த நாள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு நாளாக மாறட்டும். உடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.
மேலும் தொடர்புகளுக்கு விசுவாசிகள் சபை, 6, சபை தெரு, மகாத்மா நகர், ECR, Lawspet, Puducherry. Cell 9443090022 9791792656. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.